நீங்களும் நானும் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆமென். யாராவது உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் யாருன்னு கேட்டால் சில இடங்கள்ல கிறிஸ்தவன்னு சொல்ல வேண்டி வரும். அதுக்கு தான் சொல்ல வரேன் இந்த மீனிங், அதுக்கு தான் இந்த ஓமியை சொன்னேன். சில இடங்கள்ல கிற நானே சொல்லுவேன் நான் கிறிஸ்டின் அப்படின்னு. பிரதர் நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க பிரசங்கத்தில் பண்ணது வேற, இங்கே நடக்கிறது ஒன்றா அப்படின்ற கூடாது. அன்னைக்கு கிறிஸ்டின் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, நீங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு யாராவது வம்பு இழுத்துறக்கூடாது. அதுக்கு தான் இதை சொல்லித்தரேன் தெளிவாக. அதாவது என்னென்னா மீனிங்கை புரிஞ்சுக்கோங்க. அந்தியோகிய பட்டணத்தார் இயேசு கிறிஸ்துனுடைய சீசர்களுடைய செயல்களை பார்த்து இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு சொன்னாரா? ஆ, இவங்களுடைய செயல் ஆக்டிவிட்டிஸை பார்த்தா இயேசு கிறிஸ்துவை போலவே இருக்கு. சரிங்களா? சுகம் படுத்துறாங்க, உபதேசம் பண்றாங்க, வேற மாதிரி இருக்கு. அதனால் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் அப்படின்ட்டு பெயரை அவர்கள்தான் வழங்கினார்கள். இதுக்கு கையை தட்டுங்க ஃபர்ஸ்ட். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. தேவன் ஆதியிலே கிறிஸ்தவர்கள்னு தேவன் சொன்னாரா? கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு தேவன் சொன்னாரா? எங்கேயாவது பைபிளில் காட்டுங்க. கிறிஸ்தவன்கிற வார்த்தை தேவன் சொன்னாரு, இயேசு சொன்னாரு, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னாரா? கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னது ஆமா ஒரு என்ன சொல்றதுக்கு அன்பளிப்பா கிஃப்டா கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை, ஒரு கனப்படுத்துகிற ஒரு வார்த்தை. இயேசு கிறிஸ்துவை போல இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் வாழ்ந்ததினால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பேர் தான் கிறிஸ்தவர்கள். மக்கள் கொடுத்தார்கள், அந்தியோகியா பட்டணத்து மக்கள் கொடுத்தார்கள். எத்தனை பேர் புரியுது? அப்ப மக்கள் கொடுத்த பேரை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லதா? மக்கள் கொடுத்த பேரு கடைசி வரைக்கும் மக்கள் கொடுக்கிற பேரா தான் இருக்கணும். ஆ, புரியுதுங்களா? அப்படிதான் கொடுத்த பட்டம் தான் மக்களால் ஆமா கொடுக்கப்பட்ட பட்டம் தான் கிறிஸ்தவர்கள். எத்தனை பேர் புரியுது? இப்ப புரியுதா? ஆனா தேவன் உங்களுக்கு எனக்கும் கொடுத்த பட்டம் என்ன தெரியுமா? எது அடையாளம் தெரியுமா? ஆமேன். ஆமா, யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இயேசு கிறிஸ்து நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்தார். கையை தட்டி உங்களுக்கு எனக்கும் தேவன் தந்த கிஃப்டே என் பிள்ளைடா அப்படின்ட்டு. நீங்களும் நானும் யாரு? தேவனுடைய பிள்ளைகள். அப்படித்தான் அழைக்கப்படணும். நீ யாருன்னு கேட்டா நான் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லணும். ஏசப்பா எதுக்கு வந்தாருன்னு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. எதுக்கு வந்தாரு? நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வந்தார். அவரே நித்திய ஜீவன். நானோ அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூரணம் அடையும் வந்தேன் சொன்னார். எத்தனை பேர் புரியுது? ஏசப்பா சொன்ன பிதாவாகிய தேவன் சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் மூணாவது அதிகாரத்துல நேற்று பார்த்தோம்.
இயேசு கிறிஸ்து மேல விசுவாசமும் இருக்கிறவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிதான் அவர் இவ்வளவாய் தம்முடைய குமாரனை தந்தருளினார், சிலுவையில் ஒப்பு கொடுத்தார், சிலுவையில் நமக்காக தந்தருளினார். எத்தனை பேர் புரியுது? இதுக்கு இதை புரிஞ்சு வாழ்றவங்களுக்கு பேர் தான் கிறிஸ்டியன். அவங்களுக்கு என்னது அதான் ஒரிஜினல். அவங்க தான் இயேசுக்கு சாட்சியா பிறரால் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். எத்தனை பேர் புரியுது? நீங்க எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? நீங்களே உங்க வாயால கிறிஸ்டின் கிறிஸ்டின்னு சொல்ல போறீங்களா? இல்லைன்னா மற்றவங்க உங்களை கிறிஸ்டின் சொல்லணுமா? நீங்க சொல்றதுக்கு பேர் கிறிஸ்டின் கிடையாது, மற்றவங்க உங்களை பார்த்து சொல்லணும். உங்க வீட்டில் என்ன சொல்றதுக்கு தப்பா நினைச்சிருக்காங்க, ஸ்டார் கீர் அந்த மாதிரி ஏசப்பா போட்ட வெளியில சிலுவை அதை வச்சு சொல்லலாம். அது உலகத்துல எல்லாரும் சொல்லலாமே, யாரை பார்த்தாலும் சொல்லலாம். விசுவாசம் அதுக்கு தேவையே கிடையாது. எத்தனை பேர் புரியுது? உங்கள் மூலமாய் பிதா, பைபிள் சொல்லு இல்லையா, மனுஷர் கொடுக்கும் சாட்சி அல்ல, பிதா உங்களை குறித்து சாட்சி கொடுப்பாராம். நீங்க செய்கிற கிரியைகள், ஆமா, அவங்க அக்செப்ட் பண்ணித்தான் ஆகணும் நீங்கள் இயேசுவை உடையவர்கள் என்று. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். நல்ல தகப்பனே, அப்படியே இந்த வார்த்தைகளை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பாவுடைய செல்ல கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.